அனைவருக்கும் கடலூர் சயின்ஸ் சேனலின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து காற்றழுத்தம் ஏர் ப்ரெஷர் சம்மந்தமாக மேலும் சில சோதனைகளை பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையானது ஏதாவது ஒரு வெயிட்டு, ஒரு இரும்பு ஸ்கேலு, அப்புறம் நாம் பயன்படுத்துகிற சாதாரண காகிதங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், இதை வந்து ஒரு 7 சென்டிமீட்டர் இல்லை 8 சென்டிமீட்டர் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இது மேலே ஒரு வெயிட்டை போடுறோம். என்ன ஆகும்னா இந்த வெயிட்டு தாங்காமல் அந்த ஸ்கேல் வந்து கீழே விழுந்துடும். இப்போ அதுவே இந்த ஸ்கேல் மேலே என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பேப்பரை வச்சுக்கிறோம். பேப்பரை வச்சுட்டு இந்த வெயிட்டை மேலே போடுறோம். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அந்த வெயிட்டை மேலே போட்டாலும் என்ன ஆகலை, அந்த ஸ்கேல் வந்து கீழே போகல. சரிங்களா? சரி, அடுத்து இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு எப்படி காற்றழுத்தத்தை மேலும் எளிமையாக மாணவர்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணுங்க, ரெண்டு பேப்பரை எடுத்துங்க. இப்போ ரெண்டு பேப்பரை எடுத்துக்கிட்டு இப்போ இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு மேலே ஊதணும். இங்கே பாருங்க, இப்போ மேலே ஊதுறேன். மேலே ஊதும் போது என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல ஒரு குறைந்த காற்றழுத்தம் உருவாகிறதுனால சுற்றி இருக்கிற அதிக காற்றழுத்தம் இந்த இடத்துக்கு வர முயற்சிக்குது. அப்போ கீழே வழியாக வரும்போது இந்த பேப்பர் என்ன பண்ணுது, மேலே தூக்குற மாதிரி தெரியுது. பாருங்க, இப்போ மேலே ஊதும்போது என்ன பண்ணுது, கீழே தான் போகணும். ஆனால் கீழே போகாமல் என்ன பண்ணல, பேப்பரு மேலே வருது. அதே மாதிரி ரெண்டு பேப்பரை எடுத்துக்கலாம். ரெண்டு பேப்பரை எடுத்துக்கிட்டு ஊதுற என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் ஃபேனை நிறுத்திட்டு தான் நீங்கள் செய்யணும். ரெண்டு பேப்பருக்கு நடுவில் நான் ஊதும் போது என்ன ஆகுதுன்னா இந்த இரண்டு காகிதங்களுக்கு நடுவில் குறைந்த காற்றழுத்தம் உருவாகி இந்த குறைந்த காற்றழுத்தத்தை நிரப்பதற்கு அதிக காற்றழுத்தம் என்ன பண்ணுது, விரையிறதுனால இந்த பேப்பர் ரெண்டும் ஒட்டுற மாதிரி தெரியுது. ரெண்டு பேப்பருக்கு நடுவில் வாயை வச்சு ஊதணும். சரிங்களா? இதுதான் காற்றழுத்தத்தை எளிமையாக பேப்பரு இந்த ஸ்கேலை வச்சு நாம் மாணவர்களுக்கு சொல்லித்தரலாம். இது போன்ற அறிவியல் கருத்துக்களையும் சோதனைகளையும் பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.